அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இளங்குமரனார் புணர்ச்சி விதிகள் Part7 பார்க்க போறோம். Part6 வரைக்கும் பார்க்காதவங்க இலக்கண வகுப்புகள் 2026ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து இதை பாருங்க, அப்பதான் புரியும். தனி குற்றெழுத்தை சாராத நகரம் வரு நகரம் திரிந்த விடத்து அல்வழி வேற்றுமை ஆகிய இரு வழியிலும் கெடும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனி குற்றெழுத்தை சாராத, அதாவது நிலைமொழியினுடைய முதலெழுத்து வந்து ஒரே ஒரு குறில் எழுத்தா இல்லாமல் இருக்கக்கூடியது. அப்ப வந்து அது நெடில் எழுத்தா இருக்கலாம், இரண்டு குறில் எழுத்தாக இருக்கலாம். ஒரே ஒரு குறில் எழுத்தா இல்லாமல் இருக்கக்கூடிய நகரம், அதாவது நிலைமொழி ஈற்றெழுத்தில் உள்ள நகரம், இது வந்து டன்னகரம் அப்படின்னு சொல்றோம். வருமொழி முதலெழுத்து வந்து தன்னகரமா இருக்குது. அப்படி இருந்ததுன்னா எப்படி புணரும், அதாவது அல்வழியிலையும் சரி வேற்றுமையிலையும் சரி எப்படி புணரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, இந்த நிலைமொழி ஈற்றெழுத்து இன்னுங்கிறது கெட்டுவிடும். வருமொழி முதலெழுத்துல உள்ள இந்த தன்னகரங்கிறது டன்னகரமாக மாறும், மாறி புணரும். இதுதான் வந்து விதி. இப்ப பார்க்கலாம். இங்க பாருங்க, தூண் பிளஸ் நன்று, அதாவது இது கெட்டு இந்த நமக்கு தன்னகரம் வந்து என்னவா மாறுது, தன்னகரமாக மாறுகிறது. இப்ப தூணன்றுன்னு புணரும். அதே மாதிரி தான் நமக்கு அரணன்று, அரண் பிளஸ் நன்று. அதே மாதிரி இந்த நிலைமொழி ஈற்றெழுத்தில் உள்ள இன் வந்து கெட்டுவிடும். வருமொழி முதலெழுத்தில் உள்ள நாங்கிறது தன்னகரமாக மாறும், அரணன்று அப்படின்னு புணரும். ஓகே, அதே மாதிரி இது வேற்றுமை புணர்ச்சி, தூண் பிளஸ் நன்மை, இதுவும் அதே மாதிரி அதே கான்செப்டில் தான் வந்து நிலைமொழி ஈற்று கெட்டு வருமொழி முதலில் உள்ள தன்னகரம் டன்னகரமாக மாறி புணரும் அப்படிங்கிறது. இப்போ ஓகே, நம்ம இது வந்து அல்வழி புணர்ச்சி வேற்றுமை புணர்ச்சின்னு சொல்லியிருக்கோம். அல்வழி புணர்ச்சினா என்னன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. அதாவது என்ன அப்படின்னா, வேற்றுமை புணர்ச்சிங்கிறது நம்ம இரண்டாம் வேற்றுமை உருபிலிருந்து எட்டாம் வேற்றுமை உருபு வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அது அல்லாத அந்த வேற்றுமை புணர்ச்சி அல்லாதது அனைத்தும் வந்து அல்வழி புணர்ச்சி. அதாவது எழுவாய் தொடர், வினைத்தொகை, இது மாதிரி உள்ளதெல்லாம் வந்து அல்வழி புணர்ச்சி. ஓகே, இப்போ தூண் நன்று தூண் நன்மை ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன, இது எப்படி வந்து வேற்றுமை புணர்ச்சி அல்வழி புணர்ச்சின்னு நம்ம புரிஞ்சுக்கிறது, அதனுடைய விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, தூணினது நன்மை, தூண் நன்மைங்கிறது எப்படி அதை விரித்து பார்க்கும்போது நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, தூணினது நன்மை. அப்ப இந்த இடத்துல என்ன வேற்றுமை உருபு நமக்கு மறைந்துள்ளது, ஆறாம் வேற்றுமை உருபு வந்து மறைந்துள்ளது. ஓகே, அப்போ ஆறாம் வேற்றுமை உருபுக்கு பின்னாடி ஒரு பெயர்ச்சொல் தான் வர வேண்டும். அதாவது நன்மைங்கிறது ஒரு பெயர்ச்சொல், அது ஒரு பண்பு பெயர். ஓகேவா, தூணினது நன்மை.
அப்ப அதுங்கிற ஆறாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. இது வந்து வேற்றுமை புணர்ச்சி. ஓகே, அடுத்தது பாருங்க, தூண் நன்று. அப்ப நமக்கு அந்த நன்மைக்கும் தூண் நன்மை தூண் நன்று இது எப்படி வந்து நம்ம வந்து பிரிச்சு பார்க்கறதுங்கிறதுக்கு தான் விளக்கம் சொல்றேன். இப்போ நன்றுங்கிறது இது ஒரு பயனிலை. அப்ப இது ஒரு குறிப்பு வினைமுற்று. அப்போ நமக்கு பாத்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமை உருவுக்கு பின்னாடி வந்து ஒரு வினைமுற்று சொல் நேரடியாக வராது. ஓகேவா? நமக்கு என்னதான் வரும் அப்படின்னா பெயர் சொல் அப்படிதான் வரும். இந்த இடத்துல வந்து நன்றுங்கிற குறிப்பு வினைமுற்று அல்லது பயனிலை. அப்ப இது வந்து தூண்ங்கிறது எழுவாய். இப்ப இது ஒரு எழுவாய் தொடர். எழுவாய் தொடர்ங்கையில நமக்கு அல்வழி புணர்ச்சியில வரும். ஓகே, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம பார்க்கலாம். வேற்றுமை புணர்ச்சியில் வருமொழி முதலில் வல்லினம் வந்தால் நகரம் டகரமாக தெரியும். மெல்லினமும் இடையினமும் வந்தால் இயல்பாகும். அல்வழி புணர்ச்சியில் மூன்றின் மெய்கள் வந்தாலுமே இயல்பே ஆகும். அதாவது இந்த விதியை வந்து சிம்பிளா நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, வேற்றுமையில வல்லினம் வந்தால் நகரம் இன்னும் வந்து இட்டாக தெரியும். மெல்லினமோ அல்லது இடையினமோ வந்தால் இயல்பாக இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. அல்வழி புணர்ச்சியிலையுமே எவ்வகை மெய் வந்தாலும் இயல்பாக தான் இருக்கும், எந்த மாற்றமும் இருக்காது. எடுத்துக்காட்டு பார்க்கும்போது நமக்கு புரியும். இப்ப பாருங்க, நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து நகரமாக இருந்து வருமொழியுடைய முதலெழுத்து வல்லினமாக இருந்தால் அது என்னவாகும் சொல்றாங்க அப்படின்னா, அந்த இன் வந்து இட்டாக திரிந்து புணரும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்த்தோமா. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இது எதுல சொல்றாங்க, வேற்றுமை புணர்ச்சியில அந்த மாதிரி புணரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து அல்வழி புணர்ச்சியா வேற்றுமை புணர்ச்சியாங்கிறதையும் பார்க்கணும். இது வந்து வேற்றுமை புணர்ச்சி. இது ஏழாம் வேற்றுமை. என்னன்னா கண்ணில் மதங்கொண்ட யானை, இடப்பொருளை குறிக்கிறது. கண்ணில் மதங்கொண்ட யானை அப்படிங்கிறது பொருள். அப்ப கண் என்பது இங்க எதை குறிக்குது, இடத்தை குறிக்குது. அப்ப இடப்பொருளை குறிப்பதால் இது வந்து இல்ங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. அப்ப இது ஏழாம் வேற்றுமை உருபு நமக்கு மறைந்து வந்துள்ளதால இந்த இன் வந்து இது வந்து வேற்றுமை புணர்ச்சி. அப்ப இன் என்னவாக தெரிகிறது, இட்டாக தெரிகிறது. வருமொழி முதலெழுத்து வல்லினமாக வருகிறது. அப்ப இன் இட்டாக தெரிகிறது. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். வேற்றுமை புணர்ச்சியில் வல்லினம் வருமொழி முதலெழுத்து வல்லினமாக இருந்து நிலைமொழி ஈற்றெழுத்து டன்னகரமாக இருக்கும் பட்சத்தில் இன் இட்டாக தெரியும். ஓகேவா? அடுத்தது வந்து பார்க்கலாம். மண் பிளஸ் மாட்சி, மண் மாட்சி. அதாவது இதுல பாருங்க, இது என்ன அப்படின்னா வருமொழி முதலெழுத்து என்னவாக இருக்கு, மெல்லின எழுத்தாக உள்ளது. நம்ம வல்லின எழுத்தாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் இந்த நகர ஈறு இட்டாக மாறும். இது மெல்லினமாக இருக்கும் பட்சத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே புணரும். அப்ப மண் மாட்சி, எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது அல்வழி புணர்ச்சி நம்ம என்ன சொன்னோம், அப்படியே புணரும்னு பார்த்தோமா. அப்ப மண் பிளஸ் பெரிது, மண் பெரிது எழுவாய்த்தொடர். இது வந்து வல்லினம் வந்திருந்தாலுமே இயல்பாக தான் இருக்கு, மெல்லினம் வந்தாலும் இயல்பாக தான் இருக்கு, இடையினம் வந்தாலும் இயல்பாக தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. அப்ப அல்வழி புணர்ச்சியில் எந்த மாற்றமும் இல்லை. அதே வேற்றுமை புணர்ச்சியில் வருமொழி முதல் எழுத்து மெல்லின எழுத்தாவோ இடையின எழுத்தாவோ இருந்தா எந்த மாற்றமும் இல்லை. இதுல எதுக்கு மட்டும்தான் மாற்றம்னா வேற்றுமை புணர்ச்சியில் வருமொழி முதல் எழுத்து வல்லின எழுத்தாக இருக்கும் பட்சத்தில், வேற்றுமை புணர்ச்சியாக இருக்கும் பட்சத்தில் இன் வந்து இட்டாக மாறும். ஓகேவா? ஓகே. இது வந்து எல்லாமே வந்து நகர ஈற்று புணர்ச்சிகள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க, சாதி பற்றி வரும் பெயர்கட்கும் கூட்டம் பற்றி வரும் பெயர்கட்கும் பரன் கவன் என்னும் பெயர்கட்கும் இறுதியில் உள்ள நகரமானது வேற்றுமை புணர்ச்சியிலும் அல்வழி புணர்ச்சியிலும் வல்லினம் வந்தால் இயல்பாகும். உணவிற்குரிய எல் என்னும் பொருளையுடைய எண் என்னும் பெயர்கட்கும் சான் என்னும் நீட்டல் அளவை பெருக்கும் இறுதி நகரமானது அல்வழி புணர்ச்சியில் வல்லினம் வந்தால் டகரமாக தெரிதலும் பொருந்தும். அப்ப விதியை பார்க்கையில பெருசா இருக்கு, பயப்பட வேண்டாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சாதி, கூட்டம், பரன், கவன், அதாவது சாதி பெயர், கூட்டப்பெயர் அல்லது பரன், கவன் போன்ற சொற்களின் பெயர்கள் வரும்போது இறுதியில் உள்ள நகரமானது வல்லினம் வந்தாலும் மாறாமல் இயல்பாக இருக்கும். நம்ம ஏற்கனவே லாஸ்டா பார்த்தது என்ன பார்த்தோம்? வேற்றுமை புணர்ச்சியில நமக்கு வந்து நிலைமொழி இறுதியில் வந்து நகரம் வந்து வருமொழி முதலெழுத்து வல்லினம் வந்தால் அங்க இன் இட்டாக மாறும் சொன்னோம். ஆனா இங்க வேற்றுமை புணர்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா, சாதி, கூட்டம், பரன், கவன் போன்ற பெயர்களின் இறுதியில் உள்ள இன் வந்து வல்லினம் வந்து வருமொழி முதலெழுத்தில் வந்தாலும் இயல்பாக தான் புணரும், இன் இட்டாக தெரியாது. ஆனால் எண் மற்றும் சான் அப்படிங்கிற சொற்கள் அல்வழியில் வரும்போது இட்டாக தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. சொல் விளக்கம் பார்க்கலாம். பான்னா இசைப்பாடும் கலைஞர் சாதி, பரன்னா உயரத்தில் அமைக்கப்பட்ட தளம், அதாவது பரன் கவன்லாம் சொல் வந்தாவே சொல்றாங்க. அமன்னா சமண சமய சார்ந்த கூடம், கவன்னா கல் எறிய பயன்படும் கருவி, சான்னா ஒரு நீட்டல் அளவு, என்னா எல் என்னும் பொருள் தரும் சொல். இது நான் வந்து மீனிங் வந்து சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்து எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இயல்பாக வருபவை மாற்றம் இல்லை. எனது வேற்றுமை அல்வழி இரண்டிலும் வல்லினம் வந்தாலும் இயல்பு. இப்போ பான் பிளஸ் தொழில், ஓகேவா? இப்போ இந்த இடத்துல என்ன வந்திருக்கு நமக்கு? சாதி பெயர், கூட்ட பெயர், இது எல்லாம் வரும்போது நமக்கு இயல்பாக தான் வரும், புணராது, எந்த மாற்றமும் இருக்காது. இந்த இன்னு வந்து இட்டாகவெல்லாம் மாறாது. அமன் சேரி, பரன்கால், கவன் கடுமை. ஓகேவா? எந்த இடத்துல தெரியும் சொல்றாங்க அப்படின்னா, அல்வழி புணர்ச்சியில் வல்லினம் வந்தால் தெரிதலும் பொருந்தும். இதுதான் வந்து அல்வழி புணர்ச்சி. என்னது? எல் பெரிது. என்னன்னா எள்ளு, எள்ளு எல் எழுவாய் தொடர். எல் பெரிது அப்படிங்கிறது இந்த எண்ணுங்கிறதுக்கும் இந்த சான் அப்படிங்கிறதுக்கும் இன்னானது இட்டாக திரிந்து புணரும் அல்வழியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எட்பெரிது சாட்கோல் அப்படின்னு திரிந்து புணரும்.
அடுத்து பாருங்க, தமிழ் என்னும் சொல் வேற்றுமை புணர்ச்சியில் வல்லினம் மெல்லினம் இடையினம் உயிர்க்கணம் நாற்கணமும் வந்தால் அகரச்சாரியை பொருந்தவும் பெறும். அதாவது என்ன சொல்றாங்க, நிலைமொழி வந்து தமிழ் என்னும் சொல் வந்து வருமொழியை வந்து முதலெழுத்து, அது வல்லினமா இருந்தாலும் சரி, மெல்லினமா இருந்தாலும் சரி, இடையினமா இருந்தாலும் சரி, உயிர்க்கணமா இருந்தாலும் சரி, நாற்கணத்துல எதுவா இருந்தாலும் சரி, இடையில வந்து ஆங்கிற சாரியை வந்து இடம்பெற்று அதன் பிறகு வந்து புணரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தமிழ் பிளஸ் அ தமிழ அப்படின்னு சொல்லி புணரும். இதுதான் வந்து சிம்பிளா நீங்க ஞாபகம் வச்சுக்கிறது. இப்ப வல்லினம் வரும்போது வருமொழி முதல் எழுத்து வல்லினம் வருது, தமிழ் பிளஸ் பிள்ளைங்கையில இந்த இடத்துல ஆங்கிற சாரியை வந்து இடம்பெறுது. அப்ப தமிழ் பிளஸ் அ தமிழ பிள்ளை அப்படின்னு சொல்லி நமக்கு புணருது. அதே மாதிரி இந்த இடத்துல மெல்லினம் வருது, மெல்லினம் வரும்போது ஆங்கிற சாரியை இடம்பெறுது, இடம்பெற்று தமிழநாதன். அதே மாதிரி முதல் எழுத்து பாருங்க, நிலைமொழி தமிழ், வருமொழி முதல் எழுத்து இடையினம் வருவது, அப்ப வந்து ஆங்கிற சாரியை இடம்பெற்று தமிழ வளவன் அப்படின்னு புணருது. அதே மாதிரி வருமொழி முதலெழுத்து வந்து உயிரெழுத்து வருது, தமிழ்ங்கிறது நிலைமொழியா இருக்குது, அப்ப ஆங்கிற சாரியை இடம்பெற்று நமக்கு தமிழவரசன் அப்படின்னு புணருது. இப்ப இது எல்லாமே வந்து வேற்றுமை புணர்ச்சியில தான் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே எப்படி வேற்றுமை புணர்ச்சி ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இவை அனைத்துமே வந்து தமிழனது பிள்ளை, தமிழனது நாதன், தமிழனது வளவன், தமிழனது அரசன், அதாவது அதுங்கிற வேற்றுமை உருபு ஆறாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. இதை வந்து வேற்றுமை புணர்ச்சின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது தனி குற்றெழுத்தின் கீழ் நின்ற மகரம் வருமொழி முதலில் ஞ நாக்கள் வருமாயின் அவ்வெழுத்தாகவே தெரியும். ஏதாவது வந்து ஒரே ஒரு குறில் எழுத்தை அடுத்து, இது நேரடியாகவே வந்து நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஒரே ஒரு குறில் எழுத்தை அடுத்து வரக்கூடிய இந்த மகரமானது, மகர மெய்யானது என்னவாக மாறும்னு சொல்றாங்க, தெரியும் சொல்றாங்க. இதுக்கு இதற்கான மெய்யெழுத்து. அப்ப இதற்கான மெய்யெழுத்து என்ன? இன்ச்சு. அப்ப எஞ்ஞானம், இம்மு வந்து இஞ்சாக மாறுகிறது. இந்த இடத்துல இம்மு வந்து இதற்கான மெய்யெழுத்து இந்து, அப்ப இந்தாக மாறுகிறது. இதற்கான மெய்யெழுத்து இஞ்சு, விஞ்ஞானம், தன்னூல், நன்னூல்னு புணர்கிறது. ஓகேவா? இது எல்லாமே வந்து நம்ம பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நகர ஈற்று புணர்ச்சியும் தமிழ்ங்கிற நிலைமொழி வரும்போது என்னவாக மாறும், தனிக்குறளை அடுத்து மெய்யெழுத்து வரும்போது என்னவாக மாறும் அப்படிங்கிறத தான் வந்து இது வரைக்கும் பார்த்தோம். உங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கிற மாதிரி தெரியும். இந்த வீடியோவை ஒரு 2-3 டைம் ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக புரிஞ்சிடும். நீங்கள் வந்து புரிஞ்சு படிச்சீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, புணர்ச்சி விதிகள் எப்படி கேட்டாலும் உங்களால் விடையளிக்க முடியும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.